தன்னுடைய மாமிக்கு சொந்தமான 28.5 லட்சம் பெறுமதியான தங்க ஆபரணங்களை திருடி தன்னுடைய கணவனிடமிருந்து பிரிந்து வேறொரு நபருடன் குடும்பம் நடத்துவதற்கு சென்ற அரச பெண் ஊழியர் அவருடைய இரண்டாவது கணவருடன் கைது செய்யப்பட்ட சம்பவம் இங்கிரிய போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. திருடப்பட்ட சகல தங்க ஆபரணங்களும் மீட்கப்பட்டுள்ளன. ஹொரணை பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட 40 வயதான நபரும் மீபே இங்கிரிய பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட அந்த நபருடன் குடும்பம் நடத்த வந்த 38 வயதான பெண்ணும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இங்கிரிய பகுதியைச் சேர்ந்த ஒரு பேராசிரியரின் மனைவி என கூறப்படும் இந்த பெண் ஒரு பாடநெறியை படிக்க சென்றிருந்த போது வேறொரு ஆணுடன் உறவை வளர்த்து கொண்டார். பின்னர் தனது கணவருடன் வாழ்வது கடினமாக இருப்பதாக கூறி இங்கிரிய போலீசில் புகார் அளித்து இரண்டாவது ஆணுடன் வாழ சென்று விட்டார். சுமார் ஒரு வாரத்துக்கு பிறகு அந்த பெண்ணின் கணவரின் மாமியார் அவர் வைத்திருந்த 2.8 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான தங்க நகைகள் காணாமல் போனதை அறிந்து இந்த விடயம் தொடர்பாக இங்கிரிய போலீசில் புகார் அளித்தார். முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபரான அந்த பெண்ணின் ஹொரணையில் உள்ள வீட்டை சோதனை செய்த போது தங்க நகைகள் அடகு வைத்ததற்கான ரசீதுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. மேலும் அந்த ரசீதுகளில் ஒன்று அவர் தற்போது வசிக்கும் ஹொரண வீட்டில் உள்ளவரின் பெயரில் இருப்பது தெரிய வந்தது. அதன்படி போலீசார் இருவரையும் கைது செய்து திருடப்பட்ட தங்க நகைகளை அடகு வைக்கப்பட்ட வங்கிகளை தொடர்பு கொண்டு பொருட்களை மீட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக இங்கிரிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.